சுந்தரத் தமிழாலே சுந்தரர் பாடிய சுடர்மிகு கேதீச்சரம்.
Hello friends, welcome to my channel London View KP. I'm very happy to see you all again in another spiritual and divine video. We recorded this video at the ancient Thiruketheeswaram temple located in Mannar, Sri Lanka's northern province. This temple is believed to be over 2400 years old and is dedicated to Lord Ishvara, worshipped here as Lord Shiva. It's one of the most important Shiva temples in Sri Lanka, filled with divine energy and timeless history. Come, let us dive into this video and seek the blessings of Lord Shiva together. Thank you. Hello friends, உங்கள் எல்லோரையும் அன்புடன் London View KP சேனலுக்கு வரவேற்றுக் கொள்கின்றேன். இன்னொரு அழகான காணொளியில் உங்களை காண்பதில் மிகவும் சந்தோஷம். இந்த காணொளியை நாங்கள் மன்னாரில் உள்ள திருக்கேதீஸ்வரம் என்ற இடத்தில் தான் பதிவு செய்தோம். அதையும் இங்கே போகும் வழியில் பதிவு செய்த சில காட்சிகளையும் தான் இந்த காணொளியில் பார்க்க போறீங்கள். வாங்கோ, இந்த காணொளியை தொடர்ந்து பார்ப்போம்.
இருக்குது திருக்கேஸ்வரம் ஆலயம் வந்து இதுலேருந்து 4.5 கிலோமீட்டர்னு போட்டிருக்குது. இதில் வந்து ஒரு வடிவான நந்தியும் இருக்கிறார் பாருங்க. இந்த காட்சிகளை தான் இப்போ நாங்கள் உங்களுக்கு இதில் பதிவு செய்கிறோம். வாங்கோ, இந்த காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி. இப்போ நீங்கள் பார்க்குறது மன்னாரில் இருக்கிற திருக்கேதீஸ்வரம் கோயிலின் வெளிப்புற தோற்றத்தை தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த கோயில்லையும் நாங்கள் உள்ள படங்கள் எடுக்க இயலாது, அதால் நாங்கள் அந்த காட்சிகளை பதிவு செய்யலை. இப்போ நீங்கள் வெளிப்புறத்தில் நாங்கள் எடுத்த காட்சிகளை தான் நீங்கள் இதில் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. நன்றி.
சுந்தரத் தமிழாலே சுந்தரர் பாடிய சுடர்மிகு கேதீச்சரம். அன்றே சந்தமுடன் அழகாக சம்பந்தர் பாடிய சக்தி மிகு கேதீச்சரம். விந்தை மிகு சிவபூமி மன்னாரில் விளங்கும் கீர்த்தி மிகு கேதீச்சரம். சிவ சிந்தையுடன் நாவலரும் தேன் பொந்து என்றே வியந்துரைத்த கேதீச்சரம்.
நான் இப்போ திருக்கேதீஸ்வரம் கோயிலுக்கு வந்துட்டு பாலாவி என்று சொல்வினம் தானே, அந்த இடத்துக்கு தான் இப்போ நடந்து போய் கொண்டிருக்கிறேன். வாங்கோ, இந்த காட்சியை பார்ப்போம். இது வந்து ஒரு மிகவும் அழகான இடத்தை தான் இருக்குது. நிறைய படிகளால் இறங்கித்தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே பார்க்க நல்ல அழகாக தான் இருக்கு இந்த இடம். பாருங்க, இது வந்து பாலாவி திருக்கே.
இந்த படியில் வந்து இப்போ தெரியுதுண்டா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்படியே பார்க்கலாம். உண்மையிலேயே ஒரு எழில் கொஞ்சம் அழகான இடத்துல தான் இது இருக்கு. நன்றி. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த பாலாவிக்கு நாங்கள் நடந்து வந்த பாதையைத்தான் இப்போ இதில் பார்க்குறீங்க. இதை சுற்றி வேற காட்டி கொண்டிருக்கேன் உங்களுக்கு.
சுந்தரத் தமிழாலே சுந்தரர் பாடிய சுடர்மிகு கேதீச்சரம் அன்றே. சந்தமுடன் அழகாக சம்பந்தர் பாடிய சக்தி மிகு கேதீச்சரம்.
இந்த காட்சியை நான் மன்னாரில் தான் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். திருக்கேதீஸ்வரம். இங்கே பாருங்க, நிறைய குரங்குகள் நிற்கணும். இங்கே பாருங்க, ஒரு குட்டி குரங்கும் இருக்குது. எல்லாரும் குடும்பமாக இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கணும். பார்க்க உண்மையிலே நல்ல சுவாரஸ்யமாக இருக்குது. இப்படியான சுவாரஸ்யமான காட்சிகளை பார்த்தா உங்களோட பகிர்ந்து கொள்றதுல எனக்கு நல்ல சந்தோஷம். இங்கே பார்த்தீங்களா ஒரு அம்மாவும் மகளும் இருந்து சாப்பிட்டு இங்கே பாருங்க, இந்த பாருங்க, பார்த்தீங்களோ, இது நல்ல சுவாரஸ்யமாக இருக்குது இந்த காட்சிகளை பார்க்க.
Thank you for watching this video till the end. If you like the content of this video, please subscribe to my channel London View KP. This will motivate us to bring more contents like this in future. I will see you all in another interesting vlog like this very soon. இந்த காணொளியை இறுதி வரை பார்த்ததுக்கு நன்றி. இப்போதான் நீங்கள் எங்களோட சேனலுக்கு முதல் திறம் வாரீங்களா London View KP சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த காணொளியில் வந்த காட்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதே போன்ற ஒரு சுவாரஸ்யமான காணொளியில் விரைவில் உங்களை சந்திக்கின்றேன்.